Friends, welcome to trending samayal. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்கணும் தெரியுங்களா? இந்த பாருங்க, உங்க முன்னாடி வச்சிருக்க பாருங்க, மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக கசப்பே தெரியாத ஒரு பாவக்காய் ஃப்ரை ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இது என்னன்னு உங்களுக்கே கண்டுபிடிக்க முடியாது. இதை பாருங்க, அந்த அளவு பாவக்காய் ஃப்ரை செம்ம சூப்பரோட, அது தேவையுள்ள இன்க்ரீடியன்ஸோட என்னென்ன செய்யணும், என்னென்ன செஞ்சால் இந்த மாதிரி கிறிஸ்பியாக வரும்னு சொல்லிட்டு நாம வந்து இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். போகலாமா? வாங்க போகலாம். Hello friends, welcome to trending samayal. நம்ம இன்னைக்கு காலையில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் தெரியுங்களா? கசப்பாக இருக்கிற இந்த பாவக்காயை நல்லா மொறு மொறுன்னு சுவையாக கிறிஸ்பியாக செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து நம்ம பாவக்காவை இந்த மாதிரி ஸ்லேஸ் ஸ்லேஸாக அரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அதில் அரிஞ்சு வச்சுக்கிட்டு நம்ம கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்குங்க. உப்பு போட்டுக்கிட்டு அதை நல்லா நம்ம வந்து பெரட்டிக்கோங்க. உப்புங்க இப்போ பாருங்கள், உப்பு போட்டாச்சு. உப்பு போட்டு நம்ம பெரட்டிக்கணும். ஓகேங்களா? பெரட்டிட்டு அப்படியே தண்ணியை ஊற்றி நம்ம அப்படியே கழுவிடணும். உப்பு போட்டு இருத்தணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? உப்பு போட்டு அப்படியே வச்சிருக்கக்கூடாது. அப்படியே இதை வேக எல்லாம் வைக்கக்கூடாது. அப்படியே மசாலா போட்டு நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்க வேண்டியதான். முறு முறுன்னு நல்லா கிறிஸ்பியான சூப்பரான பாவக்காய் ஃப்ரை இப்போ கொஞ்சம் நேரத்தில் ரெடி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அப்படியே கழுவிடுங்க. கழுவி இருத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு 2 வாட்டி கழுவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தேவையான நம்ம இது வந்து மசாலா சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இதுக்கு வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கணும். ஆல்ரெடி நம்ம உப்பு போட்டு கலந்து நம்ம இது பண்ணியிருக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ், கீழே ஊற்றிருக்கோம். அதனால உப்பு தேவை கிடையாது. ஓகேங்களா? நம்ம காரத்துக்கு கொஞ்சம் சில்லி பவுட்ரு, இந்த பாருங்க, கொஞ்சம் சில்லி பவுட்ரு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கடலை மாவு, ஒரு டீஸ்பூன் கடலை மாவு, கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் மாவு, தேவையான அளவு போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? உங்களுக்கு எவ்வளோ இதாக இருக்கோ கரெக்டாக போட்டுக்கோங்க. கொஞ்சம் கரம் மசாலா, ஒரு அரை டீஸ்பூன் கரம் மசாலா போட்டுக்கோங்க. ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே நம்ம இதை இது பண்ணி நம்ம இது பெரட்டி அப்படியே நம்ம எண்ணெயில் போட வேண்டியதான். கொஞ்சோண்டு நம்ம லைட்டாக தண்ணி மட்டும் தெளிச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? ரொம்ப தண்ணி தெளிக்கக்கூடாது. இதில் உப்பெல்லாம் தேவை கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ எல்லாத்தையும் வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம பிசைஞ்சிக்கலாம். நம்ம எல்லாமே வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா மசாலா. ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். இதை வேக எல்லாம் வைக்கக்கூடாது. வேக வைக்க வேண்டிய எல்லாம் அவசியம் எல்லாம் கிடையாது. அப்படியே நம்ம எண்ணெயில் போட்டு கொஞ்சம் அப்படியே நம்ம ரொம்ப தண்ணியை வந்து லைட்டாக தான் அப்படியே தெளிக்கணும். ஓகேங்களா? அவ்வளோதான்.
அப்படியே எண்ணெயில் போட்டு அப்படியே கிறிஸ்பியாக பொரிச்சு எடுக்க வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இதில் ஒன்றும் அதிக வேலையே இல்லை, கசப்பே இருக்காது. நீங்கள் வேணால் இதை செஞ்சு பாருங்கள், இதை ட்ரை பண்ணி உங்கள் வீட்டில் பண்ணி பாருங்கள், கசப்பே தெரியாது. என்னடா இது பாவக்காவா இது என்னன்னு நீங்களே யோசனை பண்ணி பார்ப்பாங்க உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க. மற்றவங்களுக்கு நீங்கள் யார்ட்டையாவது கொடுத்தா கூட இது பாவக்காய் மாதிரியே இல்லையே அப்படின்னு அவ்வளோ டேஸ்ட்டாக மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருக்கும். அப்படியே உருளைக்கிழங்கு கூட தோற்று போடுன்னு வச்சுங்களேன், அந்த அளவு டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வானலில் வந்து நம்ம எண்ணெய் காய வச்சுருக்கோம். எண்ணெய் ஹீட் பண்ணிட்டோம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து இப்போ இது செஞ்சு வச்சுருக்க வாழைக்காவை இது பாவக்காவை ஒன்று ஒன்றா போட்டுடலாம். சாரி ஃப்ரெண்ட்ஸ், வாய் தவறி வந்துருச்சு. பாவக்காவை அப்படியே ஒன்று ஒன்றா ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். இது வந்து வேக வைக்கணும் அவசியம் எல்லாம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? நம்ம அப்படியே மசாலா தடவுனோமா, அரிஞ்சோமா, உப்பை போட்டு கொஞ்சம் கழுவுனோமா. உப்பை போட்டு நான் எது கழுவுறேன்னா அந்த கசப்பு தன்மை எடுக்கிறதுக்காக தான் நம்ம உப்பை போட்டு ஃப்ரை இது முதல்ல கழுவி நம்ம ஊற்றிடலாம் அது. ஓகேங்களா? அப்படி அப்படி இது அப்படி ஊற்றலைன்னா கசப்பு தன்மை இருக்கும். எப்பயுமே வந்து பாவக்காய் செய்யும் போது உப்பை போட்டு கழுவி கீழே ஊற்றிடுங்க. அப்படியே இது கொஞ்சம் வேகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வெந்தவுடனே நம்ம அப்படியே எடுத்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து நல்லா முருவிச்சு இதை பாருங்கள், நல்லா முருவிச்சு நல்லா முறுமுறுன்னு கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். இந்த நேரத்தில் நம்ம பாவக்காவை எடுத்துடலாம். அப்படியே அப்படியே மற்றதையும் நம்ம இருக்கிறத டக்கு டக்குன்னு போட்டு எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? நம்ம மற்றதையும் அப்படியே ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துடலாம். இந்த மாதிரி எடுத்து நீங்கள் பொரிச்சு நம்ம கொடுத்துட்டோன்னா பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? உங்கள் வீட்டில் நீங்களும் இப்போ செஞ்சு பாருங்கள். இன்றைக்கே செஞ்சு பாருங்களேன், இது எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். கசப்பே தெரியாது, இது பாவக்காவா என்னன்னு நீங்களே யோசிச்சு போய் பார்ப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? பாருங்கள், நீங்களே நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கே தெரியும். செஞ்சு பார்த்துட்டு மற்றவங்களுக்கு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை நம்ம அப்படியே பொரிச்சு எடுத்துட்டா முடிஞ்சிச்சு. பாவக்காய் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம நல்லா வந்து செகண்ட் டைம் போட்டது நல்லா முறிவிடுச்சு. இதில் நம்ம இந்த நேரத்தில் வந்து கருவேப்பிலையை போட்டுருங்க.
கருவேப்பிலை ஒரு 2 செகண்ட் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? அந்த கருவேப்பிலை கொஞ்சம் நல்லா முருவி இருக்கும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அந்த வாசனையும் அதை வந்து பாவக்காயில் வந்து அந்த ஏறிடும். அப்போ செம்ம இதாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக வாசனையாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ நம்ம அவ்வளோதான், நம்ம அடுப்பு விட்டு இறக்கிடலாம். பாவக்காய் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து அடுப்புலேருந்து இறக்கியாச்சு. பாவக்காய் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இதை பாருங்க, நல்லா முறுமுறுன்னு கருவேப்பிலை சுவையோட, கருவேப்பிலை வறுத்து போட்டதோட அதோட நல்ல கசப்பே இல்லாத ஒரு கிறிஸ்பியான பாவக்காய். நான் சொன்ன இன்க்ரீடியன்ஸ் வச்சு நீங்கள் செஞ்சீங்கன்னா பாவக்காவை உருளைக்கிழங்கானே கண்டுபிடிக்க முடியாது. அந்த அளவு கசப்பே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? நான் வந்து தேவைக்கோசரம் சொல்லலை. நீங்கள் ஒரு வாட்டி நீங்கள் வேணால் இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், செமையாக இருக்குது, நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய ஒப்பீனியனை நீங்கள் உங்கள் என் ஃபீட்பேக்கில் என்னுடைய கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த பாவக்காய் ஃப்ரை இது நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் வீட்லேயும் வந்து குழந்தைங்களுக்கும் கொடுங்க. குழந்தைங்க வந்து சாப்பிடும் போது இது கசப்பே இல்லையம்மான்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஓகேங்களா? நீங்கள் செஞ்சு கொடுங்க, உங்கள் வீட்டுக்காருக்கும் செஞ்சு கொடுங்க, உங்கள் ஃபேமிலிக்கும் செஞ்சு கொடுத்து நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்கு என் கமெண்ட் செக்ஷனில் என்னுடைய இது வீடியோவில் என்னுடைய சேனலில் நீங்கள் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? நீங்கள் வந்து இந்த ட்ரெண்டிங் சமையலுக்கு நீங்கள் ஆதரவு கொடுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இது ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? Thank you friends, thank you.